நரேந்திர மோடி என்ன சார் சொன்னாரு? நான் காவுங்க நான் கானே தூங்க அப்படின்னு சொன்னாரு. அப்படின்னு என்ன அர்த்தம்? அண்ணாமலையை என்னைக்குமே பாரதிய ஜனதா கட்சி கைவிட போறது இல்ல. அண்ணாமலையும் பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து வெளியேறி புது கட்சியை ஆரம்பிக்க போறது இல்ல. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஏன்னா அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் நீங்க பாருங்க, அந்த 3.5 வருஷம் 4 வருஷம் டிஎம்கேக்கு தூங்கவே முடியாம போயிடுது. சிறுபான்மையினர் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கிற ஒரே ஒரு ஆட்சி பாஜக ஆட்சி தான். அண்ணாமலை மிகப்பெரிய தலைவராக உருவாக போகிறார். தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, ஆல் இந்தியால அவர் வரப்போறாரு.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தேசப்பற்றாளர் Vasudevan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய் சின்னசுவாமி அவர்களே.
அண்ணாமலை அவர்கள் தனி கட்சி தொடங்க போகிறார். இதற்கு காரணமே டெல்லி தேசிய தலைமை அண்ணாமலை அவர்கள் மீது நம்பிக்கை இல்லை, அதனால தான் தலைவர் பதவியிலிருந்து மாத்தினாங்க. ஆகவே இப்போது அண்ணாமலை அவர்கள் தனி கட்சி தொடங்க போகிறார். இப்படியாக செய்திகள்லாம் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இதோட உண்மைத்தன்மை என்ன ஜி? அண்ணாமலை அவர்கள் தனி கட்சி ஆரம்பிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? தேசிய தலைமைக்கு அண்ணாமலை அவர்கள் மீது நம்பிக்கை போய்விட்டதா, நம்பிக்கை இல்லையா? இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
முட்டாள்தனமா இருக்கு. அதாவது நீங்க கேட்கறது புதிய விஷயமே கிடையாது. 3 மாசமா தமிழ்நாட்டுல ஊடகங்கள்ல போட்டு அலச அலச அலசிக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரியும் யார் இதை பண்றாங்க அப்படின்னுட்டு. இப்படி பண்றதுனால பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள ஏதாவது ஒரு குழப்பம் விளைவிக்க முடியாதா அப்படின்னு பாக்குறாங்க. குழப்பம் விளைவிக்கிறதுக்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. யார் பண்றாங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஆனா அன்பார்ச்சுனேட்லி என்ன ஆயிட்டு இருக்குன்னு கேட்டா, உங்களை மாதிரி என்ன மாதிரி யாருக்கும் புரிதல் கிடையாது. பாமரர்களுக்கு, சாதாரண தொண்டர்களுக்கு புரிதல் இருக்காது. அவங்கெல்லாம் இந்த மாதிரி நீங்க கட்டமைச்சிட்டீங்கன்னு சொன்னா அதை நம்பிடுவாங்க. ஓ, உண்மையிலேயே அப்படிதான் இருக்கும் போல் இருக்கு அப்படின்னு நம்பிடுவாங்க. ஆனா அண்ணாமலை பத்தி யாரு ஒண்ணுமே தெரியாதவங்க தான் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஒண்ணு, அவங்களுக்கு வந்து உள்நோக்கம் இருக்கும், அதாவது ஒரு கெட்ட எண்ணம் இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னா அண்ணாமலையை பத்தி புரியாதவங்க தான் இந்த மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. பெரிய பெரிய சமூக ஆர்வலர்கள், பெரிய பெரிய பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் எல்லாருமே இதை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பாதி பேர் ஆமாங்கிறாங்க, பாதி பேர் இல்லைங்கிறாங்க. நான் சொல்றேன் உங்களுக்கு, அண்ணாமலையை பத்தி நல்ல புரிதல் இல்லாதவர்கள் தான் இதை இப்படி மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அண்ணாமலையை என்னைக்குமே பாரதிய ஜனதா கட்சி கைவிட போறது இல்லை. அண்ணாமலையும் பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து வெளியேறி புது கட்சியை ஆரம்பிக்க போறது இல்லை. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் அவர் கட்சியை ஆரம்பிச்சார் சொன்னா தமிழ்நாட்டுக்குள்ளதான் இருப்பாரு. அவருக்கு கர்நாடகால கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு, மகாராஷ்டிரால இருக்கு, கோவால இருக்கு, அதெல்லாம் ஓகே தான். ஆனா அண்ணாமலை வந்து ஒரு தமிழ்நாட்டுக்குள்ளேயே தன்னை சுருக்கிக்க மாட்டாரு அப்படின்ட்டு நான் 3 மாசம் முன்னாலேயே சொன்னேன். இன்னைக்கும் நான் அதை சொல்றேன். தமிழ்நாடு அப்படிங்கிறது ஒரு சிறிய ஆடுகளம் தான். அதாவது தமிழ்நாடு அரசியலுக்குள்ளதான் அவர் இருக்கணும்ட்டு அவரை விரும்ப மாட்டாரு.
அவருக்கு வந்து அவருடைய இலக்கே வேற, ஆல் இந்தியா தான் அவருடைய இலக்கு. முடிஞ்சதுன்னு சொன்னா உலகமே ஒரு இலக்கு அப்படிங்கிற மாதிரிதான் அவர் பாக்குறாரு. தன்னை தானே தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு குட்டி தலைவரா வச்சுக்க மாட்டாரு. ஆல்ரெடி 53 கட்சி இருக்கு தமிழ்நாட்டுக்குள்ள, 54வது கட்சியா தான் அவர் இருப்பாரே தவிர 2 கட்சிகள்ல 3 கட்சிகள்ல ஒன்னா அவர் இருக்க முடியாது. அதனால அவருக்கு ரொம்ப நல்லா தெரியும். இன்னொன்னு அவருக்கு கேஷுவலா தமாஷா சொன்னாரு, அந்த மாதிரி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு பணமே இல்லை என்கிட்ட அப்படின்னு சொன்னாரு. அது ஒரு நகைச்சுவையா நம்ம எடுத்துக்கலாம், அவ்வளவுதான். ஆனா உண்மையிலேயே அவருக்கு வந்து அந்த மாதிரி எண்ணம் எல்லாம் கிடையாது. ஆனா இவங்க கிளப்பி விடும்போது என்ன ஆகும், அந்த எண்ணமும் அவருடைய மனசுல விதைக்கப்பட்டு விடுகிறது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அவருக்கு இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி மேல அவ்வளவு அபரிமிதமான நம்பிக்கை இருக்கு. நரேந்திர மோடி மட்டும் இல்ல, மத்திய அரசுல இருக்கிற எல்லா அமைச்சர்கள் மீதும் நம்பிக்கை இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி RSS சித்தாந்தத்தின் மேல அவருக்கு பயங்கரமான நம்பிக்கை இருக்கு. அதே சமயம் பாரதிய ஜனதா கட்சி தலைமை, உள்துறை அமைச்சர், பிரைம் மினிஸ்டர் எல்லாருக்கும் இவர் மேலேயும் பயங்கரமான நம்பிக்கை இருக்கு. இவரை அதாவது பாரதிய ஜனதா கட்சி எப்படின்னு கேட்டா ஒரு தலைவரை அவங்க வந்து உருவாக்கிட மாட்டாங்க. அவங்க வந்து ஒரு நல்ல மனுஷங்களை, ஒரு நல்ல திறமைசாலிகளை அடையாளம் கண்டு அறிமுகப்படுத்துவார்கள். அப்படிதான் அவங்க வந்து அண்ணாமலையை அறிமுகப்படுத்தினது. RSSும் பாஜகவும் இதைத்தான் பண்ணியிருக்கு. அடுத்த 40 வருஷத்துக்கு யார் யாரெல்லாம் இந்த நாட்டை ஆள தகுதி படைத்தவர்கள் அப்படிங்கிறத அவங்க வந்து செக் பண்ணி லிஸ்ட் போட்டு வச்சிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு 20 பேர் அந்த லிஸ்ட்ல இருக்கிறாங்க. அந்த லிஸ்ட்ல அண்ணாமலையும் இருக்கார் அப்படிங்கிறத நான் சொல்றேன். அதனால அண்ணாமலையை நீங்க வந்து ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சு தமிழ்நாட்டுக்குள்ளேயே சுருக்க விரும்பினாலும் அவர் விரும்ப மாட்டாருங்க. அதான் நீங்க பார்க்கணும். இப்போ அடுத்த 30-40 வருஷத்துக்கு அண்ணாமலை அரசியல் பண்ண முடியும் இல்லையா? அண்ணாமலைக்கு 40 வயசாயிருக்கு, 41 வயசாயிருக்கு. இந்த 40 வருஷம் 30-35 வருஷம் அரசியல் பண்ண முடியும். இந்தியாவில யார் சார் அரசியல் பண்ண போறாங்க? பிரசாந்த் கிஷோர் என்ன சொன்னாரு 2022ல? என்ன சொன்னாரு? அவர் என்ன சொன்னாரு? அடுத்த 30-40 வருஷத்துல இந்தியாவின் அரசியல் பாஜகவையே சார்ந்திருக்கும் அப்படின்னு அவர் சொன்னார். எப்படி சொன்னார்? பாஜக தான் வந்து ரூல் போடுவாங்க, பாஜக தான் வந்து கட்டமைப்பாங்க, அதை சுத்தி தான் மற்ற கட்சிகளுக்கு வேலை வரும் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. அப்போ இவருக்கும் 40 வருஷம் இருக்கு, பாஜகவுக்கும் 40 வருஷம் தமிழ் இந்த நாட்டுல வந்து அரசியல மையப்புள்ளியாக இருக்க போகிறது. அப்படிங்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் காம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்ளிமெண்ட் பண்ணிக்குவாங்க, ஒருத்தரோட ஒருத்தர் வளருவாங்க. அதாவது ஒன்றாக வளருவார்கள். எப்படி பாஜக வந்து இந்தியாவில வளர்ந்திருக்கோ அதே மாதிரி தமிழ்நாட்டுல அண்ணாமலை ஒரு தலைவராக உருவாகுவார். அதாவது ஆல் இந்தியா லெவல்ல உருவாகுவார். அண்ணாமலைக்கு ரொம்ப நல்லா தெரியும் 2047ல என்ன இலக்கு நரேந்திர modi க்கு? விக்சித் பாரத், அதாவது முழுவதும் வளர்ந்த பாரதமாக மாற்ற வேண்டும். அதை யாரு பண்ண முடியும்? காங்கிரஸ் பண்ண முடியுமா? திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி பண்ண முடியுமா? ஆம் ஆத்மி பண்ண முடியுமா? கம்யூனிஸ்ட் பண்ண முடியுமா? டிஎம்கே பண்ண முடியுமா? முடியாது.
ஒரே ஒரு கட்சி பண்ண முடியும், பாரதிய ஜனதா கட்சி தான். அதைத்தான் அண்ணாமலை மனசுல வச்சுட்டு இருக்கிறாரு. அந்த அளவுக்கு அவர் தொலைநோக்கு பார்வை கொண்டவர் அப்படின்னு நான் சொல்றேன். ஒரு சின்ன விஷயம் சார், என்னுடைய பையனை விட சின்ன வயசு அவருக்கு, என்னுடைய பெண்ணை விட சின்ன வயசு அவருக்கு. ஆனா என்னை மாதிரி முதியவர்கள் அவரை வந்து தன்னுடைய தலைவனாக ஏத்துக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவர் மேல ஒரு கவர்ச்சி. கவர்ச்சின்னா என்ன? நீங்க வந்து சினிமா ஸ்டார் மாதிரி இருக்கீங்களா, திரைப்பட பின்புலத்துல வந்திருக்கீங்களா, உதயநிதி மாதிரி ஒரு நடிகை டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கீங்களா திரைப்படத்துல? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. பக்கத்து வீட்டு பையன் மாதிரி இருக்கிறான் பாக்குறதுக்கு, சாதாரணமா பேசுறான், அவ்வளவுதான். ஆனா அந்த பேச்சுல ஒரு நேர்மை இருக்கு, அந்த பேச்சுல ஒரு ஆக்ரோஷம் இருக்கு, அனல் இருக்கு, ஒரு தீ இருக்கு, ஒரு வெறி இருக்கு. வெற்றி பெற வேண்டும், சிஸ்டம் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொன்னார் இல்லையா? சிஸ்டத்தை தான் தவறு, சேஞ்ச் பண்ணணும்ன்ட்டு ரஜினிகாந்த் சொன்னார் பாருங்க, ரொம்ப தீப்பொறி மாதிரி. அப்புறம் போயிட்டார் அவரு. ஆனா அண்ணாமலை அதை உண்மையிலேயே என்னால கொண்டு வர முடியும் அப்படின்னு அவர் நம்புறாரு. அந்த ஒரு தீ இருக்கிறதுனால தான் நிறைய பேர் அவரை வந்து தலைவரா வச்சுக்கிறாங்க, கருதுறாங்க. இளைஞர்கள், பெண்கள், இளைஞர்கள் எஸ்பெஷலி இளைஞர்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா, அவர் வந்து இந்த பத்திரிகையாளர் பேட்டிகளெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்றாருன்னு நீங்க பாருங்க. யாராவது ஒருத்தராவது தப்பான ஒரு கேள்வியை கேட்டுட்டு தப்பிச்சுட்டு போக விட மாட்டாரு. நெத்தி பொட்டுல அடிக்கிற மாதிரி ஆணி தரமாக அவருடைய பதிலடி கிடைக்கும். புள்ளி விவரங்களோட பேசுவாரு, சரியா பேசுவாரு. தமிழ்நாடு பாலிடிக்ஸ் ஆகட்டும், இந்தியன் பாலிடிக்ஸ் ஆகட்டும், இந்திய பொருளாதாரம் ஆகட்டும், உலக பொருளாதாரம் ஆகட்டும், நீ எதை வேணாலும் கேளுயா, நான் பேசுறேன். அந்த அளவுக்கு அவருக்கு தன்னம்பிக்கை இருக்கு, அந்த அளவுக்கு அவருடைய அறிவாற்றல் இருக்குங்கிறத நம்ம பார்க்கிறோம். பள்ளிகள்ல, ஸ்கூல்ல, மற்ற பொது மேடைகளெல்லாம் அவர் பேசும்போது என்ன ஒரு ஆழ்ந்த கருத்துக்களை வந்து அவர் மக்களுடைய மத்திய மனசுல பதிக்கிறார் அப்படிங்கறத நீங்க பாருங்க. அதுதான் ஒரு தலைவனுக்கு அழகு. அப்படிதான் அவர் டெவலப் பண்ணிட்டு இருக்கிறாரு. அண்ணாமலையை எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனா இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு தமிழ்நாடு பாஜகவுல அப்படின்னா, அண்ணாமலை ஆதரவாளர்கள், அண்ணாமலை எதிர்ப்பாளர்கள், இந்த ரெண்டுலயும் அண்ணாமலை ஆதரவாளர்களுடைய கூட்டம் ரொம்ப அதிகமா இருக்கு, எதிர்ப்பாளர்கள் ரொம்ப கம்மியா இருக்கு. இந்த ரெண்டு பேருக்குள்ள ஒரு இழுபறி வரலாம், வரணும் அப்படின்ட்டு அவங்க நினைக்கிறாங்க. யாரு இந்த மாதிரி கட்டமைப்பு பண்றாங்க இல்லையா, அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிச்சிருவாரு, பாஜகவை அம்போன்னு விட்டுடுவாரு, அவ்வளவுதான், பாஜக ஊத்தி மூடிக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்றாங்கல்ல. அந்த அந்த எண்ணம் கொண்டவர்களுடைய எண்ணமே இதுதான். இந்த மாதிரி ஏதாவது ஒரு கோஷ்டி பூசல் வரணும் அண்ணாமலை. ஏன்னா அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் நீங்க பாருங்க, அந்த 3.5 வருஷம் 4 வருஷம் டிஎம்கேக்கு தூங்கவே முடியாம போயிடுது, ஏடிஎம்கேக்கும் தூங்க முடியாம போயிடுது. உண்மையை ஒத்துக்க வேண்டியதுதானே. இன்னைக்கு வந்து அவங்க கூட்டணியில இருக்கிறாங்க, ஆனா அது உண்மைதானே. சோ சிறுபான்மையினர் மட்டும்தான் அண்ணாமலையை விரும்பாதவர்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சிறுபான்மையினர் மனசார அவரை விரும்பினாலும் கூட நீங்க தனியா போய் பேசி பார்த்தீங்கன்னா, இல்லைங்க அவர் நல்ல மனுஷங்க, ஆனா என்ன பாருங்க அவர் பாஜக இருக்கிறாருங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா பாஜக வந்து கெட்டது கிடையாது. பாஜகவால வந்து என்னைக்குமே ஒரு மதவாத அரசியலோ மத அடிப்படையிலான நிர்வாகமோ பாஜக என்னைக்குமே கொடுத்தது கிடையாது. சிறுபான்மையினர் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கிற ஒரே ஒரு ஆட்சி பாஜக ஆட்சி தான். ஆனா என்ன, நீங்க மதமாற்றம் பண்ண முடியாது, நம்ம சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் நீங்க நடக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. சோ சிறுபான்மையினருக்கு வந்து சொந்தமா சிந்திக்க திறன் இருந்தாலும் அவர்களை தவறாக வழி நடத்துபவர்கள் அவர்களுடைய குறுகிய மனம் கொண்ட மதகுருமார்கள். அந்த அவங்களுடைய பிடியிலிருந்து சிறுபான்மையினர் வெளியில வந்துட்டாங்க அப்படின்னா சிறுபான்மையினருடைய ஆதரவும் அண்ணாமலை பின்னால போய் நிற்கும் அப்படிங்கிறதுல எனக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. 4 வருஷம் இருந்தார் சார். அதாவது எல் முருகனுடைய ஒரு வருஷம் அவர் அமைச்சரான உடனே அந்த ஒரு வருஷ காலம், அதுக்கப்புறமா 3 வருஷம், 4 வருஷம் இருந்தார் சார். 4 வருஷத்துல இந்த பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சின்னு வடக்கத்தான் கட்சி, ஹிந்தி பேசுறவங்க கட்சி அப்படின்னு மாதிரி இருந்த ஒரு கட்சியை வெகுஜன கட்சியாக மாற்றியவர் அண்ணாமலை. ரெண்டாவது கட்டமைப்பு, அதாவது பூத் லெவல்ல இருந்து ஆரம்பிச்சு பூத் லெவல்ல இருந்து பூத்து, மண்டலு, அதுக்கப்புறம் மாவட்டம், அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு ஒவ்வொரு செங்கலா எடுத்து எடுத்து கட்டி மெதுவா தன்னுடைய கையால எடுத்து கட்டினார் அவரு. மதுரையிலையும் சென்னையிலையும் நிர்வாகிகள் கூட்டம் நடந்தது ஜூலை மாசம், ஆகஸ்ட் மாசம். எவ்வளவு பேர் வந்தாங்க? மதுரையில 20,000 பேர் வந்தாங்க, நெல்லையில 25,000 பேர் வந்தாங்க. 5 மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான். 5 மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் அந்த காலத்துல பாரதிய ஜனதா கட்சி ஒரு 10-20 வருஷம் முன்னால 5 மாவட்டங்களை சேர்ந்து 500 பேர் தான் வருவாங்க, 1000 பேர் மேக்சிமம் வருவாங்க. அன்னைக்கு வந்தது 20,000 25,000 பேர். இதுக்கு யார் காரணம் அப்படின்னா அதுதான் அண்ணாமலை இந்த கட்சிக்கு போட்ட அஸ்திவாரம். இதைத்தான் நீங்க புரிஞ்சுக்கணும். அவர் போட்ட அஸ்திவாரம் தான் இன்னைக்கு இவ்வளவு பெருசா பூதாகாரமா வளர்ந்துருக்கு. துரைமுருகன் சொல்றாரு, பிசாசு மாதிரி வளருது, பிசாசு மாதிரி வளருது அப்படின்ட்டு சொல்றாரு. அன்னைக்கே சொன்னார், 2021 செப்டம்பர் மாதமே சொன்னார் அவரு. அண்ணாமலை வந்த உடனே சொன்னாரு. ஆகஸ்ட் மாசம் அண்ணாமலை வராரு, செப்டம்பர் மாசம் RN Ravi வராரு, அக்டோபர் மாசம் சொன்னாரு இவரு. ஓகே, இன்னைக்கு வரைக்கும் அது உண்மைதான். இந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு யாருமே பண்ணது கிடையாது தமிழ்நாட்டுல. இந்த அளவுக்கு ஒரு ஆக்ரோஷமான ஒரு தலைவர் தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சியில கிடையவே கிடையாது. என் மண் என் மக்கள் அப்படின்ட்டு ஒரு இது நடத்தினார் சார் அவரு. அந்த என் மண் என் மக்கள் என்னடா விசேஷம் அப்படின்னா, இனிமேல் எந்த ஒரு தலைவனாவது அரசியல் தலைவனாவது சுற்றுப்பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்றால் இதுதான்டா உங்களுக்கு இலக்கணம். அதாவது இதுதான் உங்களுக்கு ஒரு மாடல்.
அப்படிங்கிற அளவுக்கு ஒரு இலக்கணத்தை வகுக்கும் அளவுக்கு மிகவும் சிறப்பாக இருந்தது அது. ஒரு ஒரு ஊர்லயும் போயிட்டு அவர் பேச, எனக்கு ஒரே ஒரு கம்பேரிசன் சொல்றேன் சார் இந்த இடத்துல. மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்னுட்டு ஜான் ஆரோக்கியசாமி வந்து அன்புமணிக்கு ஒரு இதுக்கு அமைச்சிருந்தார் பாத்தீங்களா, அது ரொம்ப அருமையா இருந்தது. இன்ஃபேக்ட் ஒரு ஒரு மாவட்டத்திலையும் போயிட்டு அந்த மாவட்டத்துல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு ப்ளூ பிரிண்ட் போட்டுட்டு பேசிட்டு இருந்தார் அன்புமணி. அன்பார்ச்சுனேட்லி அந்த தேர்தலை அன்புமணியோடைய கட்சி பயங்கரமான தோல்வி அடைஞ்சது. ஏன்னா கட்சி இருந்தாலும் கூட தோல்வி அடையும், ரொம்ப கரிஷ்மேட்டிக் லீடர் இருந்தாலும் தோல்வி அடையும். இதெல்லாம் தான் அண்ணாமலையுடைய மனசுல இருக்கு. தனியா கட்சி ஆரம்பிச்சோம்னு சொன்னா விஜயகாந்த் மாதிரியோ கமல்ஹாசன் மாதிரியோ அன்புமணி மாதிரியோ இங்க போக வேண்டியதுதான் அப்படின்னுட்டு. அதனாலதான் ஒரு பெரிய கட்டமைப்பு வேணும் தமிழ்நாட்டுல. நீங்க எப்பவுமே பாருங்க, பெரிய கட்சியை சார்ந்து இல்லை அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எதிர்காலமே கிடையாது. ஏடிஎம்கே விட்டா டிஎம்கே, டிஎம்கே விட்டா ஏடிஎம்கே. இப்போ வந்து நடிகர் விஜய் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாரு, பண்ணட்டும், ஆசீர்வாதம் பண்ணுவோம், அவருக்கு வாழ்த்துக்கள் அனுப்புவோம். ஆனா அவரால் இந்த அளவுக்கு மேல வர முடியுமா, எழுந்து வர முடியுமா, ஒரு மிகப்பெரிய மாற்ற சக்தியாக உருவாக முடியுமா அப்படிங்கிறது எனக்கு டவுட் தான். ஆனால் அண்ணாமலையால் அதை பண்ண முடியும். ஏன்னா அவருக்கு வந்து அவருடைய அப்ரோச்சே வேற. அவருக்கு வந்து எந்த ஹேங் ஓவரும் கிடையாது. அதாவது நேற்றுக்கு கள்ளு குடிச்சா ஹேங் ஓவர் இருக்கும் பாருங்க, அந்த ஹேங் ஓவர்லாம் அண்ணாமலைக்கு கிடையாது. கிளீன் ஸ்லேட்டு, தன்னை தானே செதுக்கி கொண்டே செதுக்கி கொண்டே போகக்கூடிய அண்ணாமலை. அதனால தான் சொல்றேன், தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் தனி கட்சிங்கிறது அமையவே அமையாது. ரெண்டாவது, தனி கட்சி அமைஞ்சா இவங்கள மாதிரி நம்மளும் ஆயிடுவோங்கிறது அண்ணாமலைக்கு தெரியும். இப்போ அண்ணாமலை முதல்வரா வந்தா என்ன ஆகும்? அண்ணாமலை வந்து ஒரு கண்ட்ரோல் வந்துட்டார். நாளைக்கு வந்து முதல்வர், நாளன்னைக்கு வந்து அவர் பிரதமரா வந்தாருன்னா அவருக்கும் யோகிக்கும் எந்த டிஃபரன்ஸும் இருக்காது. ஹேண்ட்ஸ் ஆன் பாலிசி இருக்கும். ஹேண்ட்ஸ் ஆன் பாலிசின்னா என்ன தெரியுமா? எவனுமே எனக்கு தெரியாம ஒண்ணும் பண்ண முடியாது. நரேந்திர மோடி என்ன சார் சொன்னாரு? நான் காவுங்க நான் கானே தூங்க அப்படின்னு சொன்னாரு. அப்படின்னு என்ன அர்த்தம்? ஊழல் செய்ய மாட்டேன், உங்களையும் ஊழல் செய்ய விட மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கு சார். ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கூட உங்களால் எந்த கொம்பனாலும், நம்ம தமிழக முதல்வருடைய பாஷையில எந்த கொம்பனாலும் ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியாது நரேந்திர மோடி மேல. அந்த அளவுக்கு அவர் வந்து கண்ட்ரோல் வச்சுட்டு இருக்கிறாரு. மன்மோகன் சிங் ஆட்சி எப்படி சார் இருந்தது சொல்லுங்க? மன்மோகன் சிங் ஆட்சி தான் ஹேண்ட்ஸ் ஆஃப் பாலிசி. யார் வேணா என்ன வேணாலும் பண்ணுங்கடா, நான் முதல் பிரைம் மினிஸ்டர், அவ்வளவுதான். அதாவது ஆ ராஜா அவருடைய துறைக்கு பிரைம் மினிஸ்டர், தயாநிதி மாறன் அவருடைய துறையை பொறுத்த வரைக்கும் அவர்தான் பிரதமர், ப சிதம்பரம் பிரதமர், செல்வ மாணிக்கம் பிரதமர், பழனி மாணிக்கம் பிரதமர், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரதமர். யாரும் அந்த பிரதமர்கிட்ட போயிட்டு சொல்லணுங்கிறது கூட கிடையாது. நீங்க என்ன வேணாலும் பண்ணீங்க. அதனாலதான் உலகிலேயே மிகப்பெரிய ஊழல் ராஜ்யமாக இருந்தது மன்மோகன் சிங் அரசுல. மன்மோகன் சிங் வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் சார். அதாவது பேர்ல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியன் பிரைம் மினிஸ்டர்னா மன்மோகன் சிங் அப்படின்னு வரும். ஆனால் உண்மையான பிரைம் மினிஸ்டர் யாரா இருந்தாங்க அன்னைக்கு? சோனியா காந்தி இருந்தாங்க.
பிரதம மந்திரிக்கு போக வேண்டிய கோப்புகள் எல்லாமே சோனியா காந்திக்கு போகும். ராய்பரேலியிலிருந்து ஜெயிச்சு வந்த எம்பி தான் அவரு. ஆனா அவர் தான் அந்த கோப்புகள் எல்லாம் பாப்பாரு. எங்க பாப்பாரு? வீட்டுல பாப்பாரு. எப்படி சார் நீங்க அதை அலோ பண்ண முடியும்? இதெல்லாம் பிரதம மந்திரியுடைய பார்வைக்கு வர வேண்டியது இன்னொருத்தருடைய பார்வைக்கு. தமிழ்நாட்டுல அப்படித்தான் நடக்கிறது. உளவுத்துறையினுடைய ரிப்போர்ட் முதல்வருக்கு போகிறதே இல்லைன்னு சொல்லி 2022ல இருந்தே சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். ஏன்னா முதல்வருக்கு வந்து உதயநிதி படத்தெல்லாம், மகன் நடித்த படத்தெல்லாம் பார்த்துட்டு இருக்கலாம், ஒரு ரெண்டு இடத்துல போயிட்டு விளம்பர வீடியோக்கள் போடலாம் அப்படின்னா அவர் பாக்குறாரு. இல்லைன்னா சைக்கிள்ல போகலாம் அப்படின்னா அவர் பாக்குறாரு. உண்மையிலேயே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பொம்மை முதல்வர். ஆல் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மன்மோகன் சிங் வந்து ஒரு பொம்மை முதல்வராக தான் அவர் இருந்தாரு. அப்போ நீங்க பாருங்க, கோப்புகள் எல்லாமே இப்போ வந்து நார்த் பிளாக் இருக்கு, சவுத் பிளாக் இருக்கு, பாராளுமன்றத்துல அரசாங்க துறைகள் எல்லாம் இருக்கு, அரசு துறைகள். அதை தவிரவும் டெல்லி மொத்தமா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 24 இடங்கள்ல தனித்தனி பில்டிங்ஸ்ல பல்வேறு துறைகள் இருந்தன. அந்த பில்டிங்ஸ்ல 2-3 பில்டிங்ஸுக்கு பி சிதம்பரத்தினுடைய மனைவி கவர்மெண்ட்டுக்கே வாடகைக்கு கொடுத்து வாடகை வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஒரு பில்டிங்குக்கு 2 லட்சம் ரூபாய் வாடகை வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. 24 லட்சம் ரூபாய் ஒரு வருஷத்துக்கு அந்த அம்மா சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாங்க பி சிதம்பரம். ஞாபகம் இருக்கா? அந்த மாதிரி பல்வேறு இடங்கள்ல இருக்கு. சிதறி கிடந்த இந்த இதெல்லாத்தையும் தான் நரேந்திர மோடி என்ன பண்ணாரு, சென்ட்ரல் விஸ்டா ப்ராஜெக்ட்னு கொண்டு வந்து எல்லாத்தையும் ஒன்றிணைச்சார். எல்லாம் இங்க தாண்டா இருக்கும். ஏன்னா அங்கங்க இருந்துச்சுன்னா கண்ட்ரோல் இருக்காது, எல்லாமே என் கண் பார்வையில தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் பண்ணினாரு. அதுதான் ஹேண்ட்ஸ் ஆன் பாலிசி. அப்போ மன்மோகன் சிங் பீரியட் காலத்துல, மன்மோகன் சிங் ஆட்சின்னு சொல்லக்கூடாது, சோனியா காந்தி ஆட்சி காலத்துல சொல்றது தப்பே கிடையாது. அந்த மாதிரி பல்வேறு இடங்கள்ல இருந்து ஃபைல்ஸ் எல்லாம் அவங்க வீட்டுக்கு தான் போகும். வீட்டுல உட்காந்துதான் அந்த அம்மா ஃபைல் பார்ப்பாங்க. இந்த இதுல ஓகே, இந்த ஃபைலை இப்படி முடிவெடுக்கலாம், இதுல இப்படி முடிவெடுக்கலாம் அப்படின்னுட்டு ஒரு குறிப்பு எழுதி அந்த குறிப்பை வந்து மேல வச்சு ஒட்டிடுவாங்க. ஒரு சின்ன அந்த ஸ்டிக்கர் பேப்பருக்கு அதை வச்சு ஒட்டிடுவாங்க. அதைத்தான் மன்மோகன் சிங் பார்த்துட்டு சைன் பண்ணுவாரு. அதை பார்த்துட்டு அதை எழுதிட்டு அவர் சைன் பண்ணுவாரு. இந்த அளவுக்கு மோசமான ஒரு ஆட்சி இருந்த இதுல பாரதத்துல 10 வருஷம். ஆனா அண்ணாமலை அந்த மாதிரி இருக்க மாட்டாரு, யோகி மாதிரி இருப்பாரு. சட்டத்தினுடைய ஆட்சி நடக்கும். வன்முறையாளர்கள், தீவிரவாதிகள், பெண்கள் கொடுமைப்படுத்துறவங்க, குற்றவாளிகள் குற்றம் செய்யறதுக்கு முன்னால 10 தடவை யோசிப்பான். இன்னைக்கு யூபியில அதான் நடக்கிறது. தமிழ்நாட்டுல இரும்புக்கரம் இரும்புக்கரம்னு நீங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க.
அங்க இருக்கு இரும்பு கரம், இங்க இருக்கிற இரும்பு கரம் துரு பிடிச்சு கிடக்கு. அதனால்தான் சட்டம் ஒழுங்கு சரியா இல்லை. சட்டம் ஒழுங்கு சரியாயிடுதுன்னு சொன்னா அடுத்தது என்ன ஆகும்? முதலீடுகள் வரும், தொழில்கள் வளரும், வருமானம் வரும், வேலை வாய்ப்புகள் வரும். ஒண்ணுமே இல்லை சார். இப்போ டிஎம்கே மாதிரி ஒரு useless government, totally useless government இருந்தாலும் கூட நம்ம வந்து 11% பொருளாதார வளர்ச்சி காமிச்சிருக்கோம். இதுக்கு வந்து டிஎம்கே கவர்மெண்டுடைய ஏதாவது ஒரு பங்களிப்பு இருக்கா? கிடையவே கிடையாது. ஒரு துரும்பை இப்போ இங்கேருந்து எடுத்து அங்க போட மாட்டாங்க, போட்டது கிடையாது. இந்த வளர்ச்சிக்கு காரணமே நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற தொழிலதிபர்கள், தொழிலாளர்கள், நிர்வாகிகள், விவசாயிகள், வணிகர்கள், அப்புறம் எங்களை மாதிரி பணியாளர்கள், இவங்க கான்ட்ரிபியூட் பண்றாங்க. இதோட பெருமை நமக்கு தான் சேரணுமே தவிர அரசுக்கு சேராது. ஆனா நம்ம கவர்மெண்ட் என்ன பண்ணிடும், விடியல் அரசு உடனே இங்க போயிட்டு ஸ்டிக்கர் போட்டுருவான். மத்திய அரசு வந்து மஸ்கான் டாக்யார்டும் இந்துஸ்தான் ஷிப் பில்டிங் கம்பெனியும் கூப்பிட்டு 15,000 கோடி ரூபாய் இங்க இன்வெஸ்ட் பண்ணுங்கடா தூத்துக்குடி பக்கத்துல அப்படின்னா உடனே இவங்க ஸ்டிக்கர் ஒட்டிடுவாங்க. அதுதான் இந்த கவர்மெண்ட் பண்ணிட்டு இருக்குது. அதனால இவர் மேல வந்தார் அப்படின்னு சொன்னா, அதாவது ஒரு பீரியட் ஆஃப் டைம் வருங்காலத்துல அண்ணாமலை மிகப்பெரிய தலைவராக உருவாக போகிறார். தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, அவர் தமிழ்நாட்டுக்குள்ள சிரிப்பிடாதீங்க, ஆல் இந்தியால அவர் வரப்போறாரு. அவர் வந்தாலும் சொன்னா எல்லாமே புதிய அணுகுமுறைகள் வரும், புதிய சிந்தனைகள் டெவலப் ஆகும், புதிய புதிய காட்சிகள் ஏற்படும். அதனால இன்னைக்கு அண்ணாமலைக்கு கிடைச்சிருக்கிறது ஒரு சின்ன இடைவேளை தான். இந்த இடைவேளையில அவர் தன்னை தானே பரிசோதித்துக் கொள்கிறார், சுய பரிசோதனையில் இறங்கி இருக்கிறார், தன்னை தானே புதுப்பித்துக் கொள்கிறார். நான் என்ன கேட்கிறேன், அவர் சொன்னார் இல்லையா, நான் ஆடு மேய்க்க போயிருவேன், ஏன்னா ரொம்ப நிறைய டைம் இருக்குண்ணா, ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன்னா, சாணி அள்ளிக்கிட்டு இருக்கேன், அள்ளட்டுமே நானு. இன்னும் கொஞ்ச நாள் கூட அவர் சாணி அள்ளட்டும், ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கட்டும், தப்பே கிடையாது. ஏன்னா அண்ணாமலை ஒரு வைரம், வைரம் என்னைக்குமே வைரம் தான். அண்ணாமலையை திருப்பியும் நம்ம தூக்கிட்டு வந்து பட்டை போட்டு தீட்டலாம், தப்பு கிடையாது. ஏனென்றால் வைரம் வைரம் தான், வைரம் மீண்டும் கரியாக மாறாது. இதை சொல்லிட்டு நான் என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். Thank you.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி. Thank you.